எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம utthita tadasan அல்லது five pointed star pose எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். உங்களோட பாடியோட எக்ஸ்பான்ஷனை ஃபீல் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆசனா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்ல தாடாசனால ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நல்லா இன்ஹேல் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட கால்களை மூன்று அல்லது நாலு அடி இடைவெளி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. உங்களோட கால்கள் முன்னாடி பார்த்த மாதிரி இருக்கணும். உங்களோட பாதங்கால்களோட நாலு கார்னர்ஸும் யோகா மேட்ல நல்லா பதிகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு அழுத்தத்தை ஃபீல் பண்ணுங்க. இப்போ நல்லா இன்ஹேல் பண்ணிக்கிட்டு உங்களோட கைகளை உடம்புக்கு ரெண்டு சைடும் யோகா மேட்க்கு பேரலாக நீட்டிக்கோங்க. உள்ளங்கைகள் கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். உங்களோட முதுகு தண்டுவடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். உங்களோட தொப்புள் பகுதியில் ஒரு அழுத்தத்தை உணருங்க. அதை உள்நோக்கி இழுக்கிற மாதிரி மூச்சு விடுங்க. உங்களோட ரெண்டு கைகளையும் ரெண்டு சைடும் ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஒரு ரப்பர் பேண்டை இழுக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும். உங்களோட ஷோல்டர்ஸ் நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். இந்த நிலையில நல்லா டீப்பாக ஈவனாக ப்ரீத் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பிரீத்ஸ் இந்த பொசிஷனில் கண்டினியூ பண்ணுங்க. இப்போ மெதுவாக போஸ்ட் ரிலீஸ் பண்ணிக்கலாம். நல்லா எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட கைகளை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கால்களை தாடாசனா நிலைக்கு கொண்டு வந்துக்கோங்க. காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். உங்களோட ஷோல்டர்ஸை கூன் போட்ட மாதிரி வைக்கிறது, உங்களோட பாதங்கள் நல்லா மேட்ல அழுத்தி வைக்காம இருக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆசனாவோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட கால்கள், கோர் மசில்ஸ், கைகள் எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகும். செஸ்ட் அண்ட் ஷோல்டர்ஸ் விரிவடையும். போஸ்டர் அண்ட் balance இம்ப்ரூவ் ஆகும். பாடி எனர்ஜைஸ் ஆகும். ஒரு எக்ஸ்பான்ஷனை ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. Thank you.